ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்கள் ஊர் ரேஷன் கடையில் வந்து பொங்கல் பரிசு பொருள் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். இதோ பாருங்கள், நாட்டு சர்க்கரை 1 கிலோ கொடுத்துருக்காங்க. இதோட விலை வந்து 100 ரூபா போட்டிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் பச்சை பருப்பு அதுவும் 1 கிலோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் சொல்லுவாங்க. அப்புறம் நெய் கொடுத்துருக்காங்க 300 கிராமு. இது பாருங்கள், பால் நெய், அக்மார்க் நெய். அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க வாங்க பார்க்கலாம். அரிசி என்ன அரிசின்னு தெரியல, பிரித்து பார்த்தா தான் தெரியும். 4 கிலோன்னு சொன்னாங்க. வாங்க பிரித்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. உங்கள் ஊர் ரேஷன் கார்டெலாம் என்ன ஜாமான் கொடுத்துருக்காங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை கொடுங்க. பாருங்கள், பச்சரிசி நல்லா அழகாக சூப்பராக இருக்குது நாளைக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.